Welcome alpha. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வரவேற்கிறேன். நாம் தானியேலை பார்த்து கொண்டு வரு படி பற்றி படித்து கொண்டு வருகிறோம். அதில் நிறைய பேர் உங்களுடைய கொஸ்டின்ஸு, உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையும் கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னும் அதிகமாக கேளுங்கள், நாங்கள் பதிலளிக்க தயாராக காத்து கொண்டிருக்கிறோம். எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் சரி. அது மட்டுமில்லாமல் சில பேர் பிசாசின் தொல்லைகளுக்காக இருப்பார்கள், வேதனையினால் கஷ்டப்பட்டிருப்பார்கள். இவர்களும் எங்களை அணுகலாம். அங்கே குறிப்பிட்ட நண்பர் நண்பருக்கு நம்பர் டிஸ்பிளே பண்ணுவாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி you can get in touch with us. We will pray for you and God will set you free. இப்பொழுது தானியேலை குறித்து வாசித்தோம். தானியேலின் விசுவாசத்தை குறித்தும் இப்போ தான் வாசிக்க போகிறோம். இப்போ டான் டேனியலோட பேக்ரவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பேத்தட்டிக் பேக்ரவுண்ட். ஒரு ராஜகுல வம்ச மகன், கம்ப்ளீட்டாக எல்லாமே இழந்து நிற்கதியாக இப்போ அந்த ராஜா பாபிலோனி ராஜா மத்தியில் நிற்கிறான். அங்கேயும் தன்னுடைய விசுவாசத்தை அவன் காத்துக்கொள்கிறான். அந்த காத்துக்கொள்கிறதுனால கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறதுனால அவனை உயர்த்துகிறார். கர்த்தர் உயர்த்திட்டு இப்போ உயர்த்தி ஒன்றாம் அதிகாரம் நேற்று படித்த போது, ஒன்றாம் அதிகாரம் இதில் ப படித்த போது அவனையும் அவன் ஃப்ரெண்ட்ஸையும் கோரேஸ் ராஜபாரம் மட்டும் முதலாக மட்டும் தானியேல் அங்கேயே இருந்தான் போடப்பட்டிருக்குது. எத்தனையோ டீகேட்ஸ் வந்து அந்த இடத்துல அரண்மனையில் தான் இருக்கிறான். He was in the commanding position. When God puts you in a place, he will put you in a commanding position. இப்போ அந்த இடத்துலேருந்தும் தோன் எப்போவுமே ஒரு நல்லது நடந்தால் ஒரு கெட்டது நடக்கும். அது பிசாசு கெட்டது பண்ணுறது பிசாசோட வேலை. இப்போ நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்போது நம்ம தேவனை துதிக்கிறோம். தேவன் நம்மளை காப்பாற்றுகிறார். கெட்டதுலேருந்து காப்பாற்றுறார். நல்ல இது இதுலேருந்து எல்லா விஷயத்துலையும் தேவன் நம்மளோட கூட இருக்கிறார். இப்போ ரெண்டாவது அதிகாரத்தில் அதிகாரத்தில் இவன் நல்ல பொசிஷனில் தான் இருக்கிறான். ஆனால் அங்கே ஒரு பெரிய சோதனை வருகிறது. இவனுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு வருது. அந்த ஃப்ரெண்ட்ஸை எழுதி பற்றி தான் போடப்பட்டிருக்குது. தானியேலை பற்றி இங்கே போடல. இருந்தாலும் இதை வாசிப்போம். ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
நேபுகாத்நேச்சார் ராஜ்யபாரம் பண்ணும் இரண்டாம் வருஷத்திலே நேபுகாத்நேச்சார் சொப்பனங்களைக் கண்டான். அதினால் அவனுடைய ஆவி கலங்கி அவனுடைய நித்திரை கலைந்தது.
இப்போ sometimes God speaks to us in a dreams.
இப்போ என்ன ஆயிடுச்சு? இப்போ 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 ஆக்சுவலாக இந்த இடத்துல சாரி சாரி இந்த இடத்துல நான் கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன். இந்த இடத்துல தான் அவனோட டேனியலோட சூப்பர் நேச்சுரல் திங்ஸை பார்க்க போகிறோம். இப்போ நெபுகாத்நேச்சார் ராஜ்யம் பண்ண பண்ண ரெண்டாம் வருஷத்தில் ரெண்டாம் வருஷத்தில் முதலாவது வருஷத்துல சிறை பிடிச்சிட்டு வந்துட்டார். ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாவது வருஷத்தில் வந்து நேபுகாத்நேச்சார் ஒரு சொப்பனத்தை கண்டான், சொப்பனங்களை கண்டான். அதனால அவன் ஆவி கலங்கினது. இன்றைக்கும் நம்ம நம்ம சொப்பனங்களை பார்த்து எனக்கு நிறைய பேர் எழுதுவாங்க, நான் இந்த மாதிரி சொப்பனத்தை பார்த்தேன், பயமாக இருக்குது, இல்லாட்டி ஏதாவது இது வருதுன்னு. சொப்பனங்கள் மூன்று வகைப்படும். ஒன்று, தேவனத்துலேருந்து டைரெக்டாக அவர் பேசுவார் நம்மள்கிட்ட, இல்லாட்டி பிசாசு நம்மளை டார்கெட் பண்ணுவான். மூணாவது, நான் தொல்லையின் திரட்சினாலே சொப்பனம் பிறக்கும். இது வேதத்திலே போட்டிருக்கு. இப்போ அது வந்து பிரசங்கியில் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இது வாசிப்போம். இங்கே கர்த்தர் தான் அங்கே அந்த சொப்பனத்தை கொடுக்குறாரு. இப்போ அவன் ஆவி கலங்குது, நித்திரை கலைந்தது, தூங்க முடியல. இது திடீர்னு ஒரு சொப்பனம் வந்து நம்ம எல்லாரையும் எழுப்பி விட்டுடும். அது மாதிரி நிறைய பேர் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, குறை சொல்கிறவங்களும் சொல்லுவாங்க, தூக்கமே வரமாட்டேங்குது, படுத்தா ஒரு மாதிரி கெட்ட கனவு வருது, இல்லாட்டி நல்ல கனவு வருது, ஏதாவது ஒரு கனவு வருது. இந்த கனவு பாரு ஒரு மனுஷனை என்னென்ன தொல்லை பண்ணுதுன்னு. ஆனால் God is trying to speak to people through the dreams and vision. பாருங்கள், அப்போ நித்திரை கலைந்தது. ஆ
அப்பொழுது ராஜா தன் சொப்பனங்களை தனக்கு தெரிவிக்கும் பொருட்டு சாஸ்திரிகளையும் ஜோசியரையும் சூனியக்காரரையும் கல்தேயரையும் அழைத்து அழைக்கச் சொன்னான்.
ம் ம் ம்
அவர்கள் வந்து ராஜா முக சமூகத்தில் நின்றார்கள்.
பார்த்தீங்க, சூனியக்காரங்களுக்கு முதலிடம் கொடுக்குறாங்க, நம்ம ஊர்லேயும் கொடுக்குறாங்க. இப்போ ராஜா தன் சொப்பனங்களை தெரிவிக்கும்படி சொப்பனம் பண்ணுறான். யாரும் சொப்பனத்தை பண்ண முடியாது. சூப்பர் நேச்சுரல் ஆவி உள்ளவங்க தான் சொப்பனத்தையும் சொல்ல முடியும், அது அர்த்தத்தையும் சொல்ல முடியும். ஆர்டினரி ஆவி உள்ள மனுஷர்கள் வெறும் அர்த்தத்தை மட்டும் சொல்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. அதுவும் கரெக்டாக சொல்லுவாங்களான்னு தெரியாது. சொப்பனங்களை தனக்கு தெரிவிக்கும்படி குறிக்கு சாஸ்திரிகளை கூப்பிட்றான். இதுக்கு தான் அவங்கள ட்ரெயின் பண்ணி வச்சுருக்குது அந்த இளைஞர்களை. சாஸ்திரிகளை வைக்கிறான். ஜோசியக்காரன், நம்ம ஊரில் கூட ஒரு ஜோசியக்காரர் பார்க்குறாங்கல்ல, ஜோசியம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அது வந்து கொஞ்ச நாளில் பிடிக்கிட்டு போயிடும்.
ஜோசியக்காரரும். அடுத்தது பாருங்கள், மூணாவது செட்டு குரூப்பு சூனியக்காரரும். சூனியம் பண்ணி, அதாவது ஸ்பிரிட்ஸோட டீல் பண்ணி அதுங்க இதாக சொல்லுதான்னு பார்க்குறது. ம் சூனியக்காரரையும் கல்தேயர், கேல் கேல்டியன்ஸ், அது தொழிலே இதுதான். கல்தேயரையும் அழைக்க சொன்னான். அவர்கள் வந்து எல்லா ராஜ சமூகத்தில் நிற்கிறாங்க. பா வாசிங்க.
ராஜா அவர்களை நோக்கி, ஒரு சொப்பனம் கண்டேன்.
ஆ
அந்த சொப்பனத்தை அறிய வேண்டுமென்று என் ஆவி கலங்கியிருக்கிறது என்றான்.
ம் பார்த்தீங்களா, சொப்பனத்தை கண்டு பயந்து நிற்கிறார். ஆ
அப்பொழுது கல்தேயர் ராஜாவை நோக்கி, ராஜாவே, நீர் என்றும் வாழ்க.
ம் ம்
சொப்பனத்தை உமது அடியாருக்கு சொல்லும், அப்பொழுது அதன் அர்த்தத்தை விடுவிப்போம் என்று சிறிய பா சீரிய பாஷையிலே சொன்னார்கள்.
ம் பாவம் பாவம், சீரியா தான் க இருக்கிற கண்ட்ரி. இப்போ சீரிய பாஷையில் கேட்க சொல்கிறாங்க, சொப்பனத்தை சொல்லுங்கயா, அர்த்தத்தை சொல்கிறோம் அப்படின்னு. ஆனால் இவன் கேட்கறதுன்னா சொப்பனத்தையே சொல்லுன்றான். அதாவது அப்போ இந்த ராஜா கிட்ட கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகளை அதிகமாக்குறது தேவன். எல்லா ராஜாவும் சாதாரண சமயம் ஒரு சொ சொப்பனம் கண்ட ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, யாராவது எனக்கு அர்த்தத்தை சொல்ல மாட்டீங்களா? யோசேப்பு பீரியடில் பார்வோனுக்கும் பார்வோனுக்கும் அந்த சொப்பனத்தை வந்துச்சு, அர்த்தத்தை சொல்லிட்டு போயிட்டார் யோசேப்பு. அதே மாதிரி நடந்துச்சு. இந்த இடத்துல சொப்பனத்தையே சொல்லுன்றான். ஆ வாசிப்போம், படிங்க.
ராஜா கல்தேயருக்கு பிரதியுத்தரமாக, என்னிடத்திலிருந்து பிற பிறக்கிற தீர்மானம் என்னவென்றால், நீங்கள் சொப்பனத்தை
ம் தீர்மானிச்சோன்னா டிசிஷன், I have decided. எப்பவுமே ஒரு டிசிஷன், இப்போ நீங்கள் ஒரு டெசிஷன் எடுக்கலாம், ஒரு ராஜா எடுக்கிற டிசிஷனும் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் எடுக்கிற டிசிஷன் உங்க நீங்களால் மாற்றிக்க முடியும். இப்போ ஒரு ஆள் டிசிஷன் எடுக்குது. ஒரு த ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நான் இந்த படிப்பு தான் படிக்க போகிறேன்னு ஒரு டிசிஷன் எடுப்பார். நாளைக்கு என்ன சொல்வார்? இல்லை இல்லை இந்த மாதிரி படிப்பு இல்லை, நான் இந்த படிப்பு தான் படிக்க போகிறேன்னு மாற்றிக்குவார். The decision is up to you, you can change it. இன்றைக்கி சொல்லுவார், இந்த பொண்ணு தான் நல்லா இருக்குது, நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லுவார். நாளைக்கு இல்லைன்னு சொல்லுவார். அது your decision. But இந்த kingdom of king kingdoms king king's kingdom ஒரு டிசிஷன் எடுத்துட்டான்னா he himself cannot change it. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ராஜ்யங்கள் இப்படி தான் ஆப்ரேட் பண்ணுது. It's not democracy, இது வந்து டெமோக்ரஸி ஒரு லா பண்ணலாம். அந்த லாக்கு எதிர் ரொம்ப வந்துச்சுன்னா அந்த லாவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு அமெண்ட்மெண்ட் கொடுத்து மாற்றிக்கலாம். In kingdom it is not operated like that. In kingdom it says if you taken a decision, the king has taken a decision, it's final. இதை ஏன் திருப்பி சொல்ல திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, God is also a king. If he takes a decision, it's final. He will not change. எல்லாமே தேவனை குறித்து தான் இந்த வேதமே படிக்கிறோம், நம்ம வாசிக்கிறோம். God is also a king. He, he will, it, if he takes a decision, he will not change. Very rarely he change, but whereas he can uh, give a suggestion to escape the escape the problem. Let us turn our Bibles to Isaiah. Isaiah முப்பத்தி ஏழு பதினாறு. ஏசாயா முப்பத்தி ஏழு பதினாறு.
சேனைகளின் கர்த்தாவே, கேருபீன்களின் மத்தியில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனே, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவர்.
ம் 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 ம்
நீர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர்.
ம் ம் ம்
கர்த்தாவே, உமது செவியை சாய்த்து கேளும்.
போதும். இப்போ வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க, ஒரு அப்பீல் போகிறாங்க. ஒருத்தன் அந்த இடத்துல எசேக்கியா ராஜாக்கு விரோதமாக வந்து ரப்சாக்கேன்னு ஒருத்தர் பண்ணுறான், பேசுகிறான். அவன் பேசுகிறது ரொம்ப தூஷணமான வார்த்தைகள். அதை எடுத்துக்கொண்டு வந்து இந்த தேவனுடைய ஆலயத்தில் வைக்கிறாங்க. ஆண்டவரே அப்போ சொல்கிறா, அப்போ அவன் சொல்கிற வார்த்தை தான் இது. சேனைகளின் கர்த்தாவே, கேருபீன்களின் நடு மத்தியில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனே, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கு எல்லாத்திற்கும் தேவனானவர். இங்கே தேவன்னே போட்டிருக்கு. ரெண்டாவது இன்னொரு இன்னொரு இடத்துல போட்டிருக்கும், கர்த் அவர்தான் ராஜா. பூமியில் உள்ள எல்லா ராஜ்யங்களுக்கும் ராஜா அவர் தான். ஒருவரை வைக்கிறார், ஒருவனை எடுக்கிறார். Let us turn our Bibles to Daniel chapter five, பதினெட்டாவது வசனத்துலேருந்து வாசிங்க.
ராஜாவே, உன்னதமான தேவன் உம்முடைய பிதாவாகிய நேபுகாத்நேச்சாருக்கு ராஜ்யத்தையும் மகத்துவத்தையும் கனத்தையும் மகிமையையும் கொடுத்தார்.
ம் பார்த்தீங்களா? இந்த இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் பா பாருங்கள். நேபுகாத்நேச்சாருக்கு ராஜ்யபாரத்தையும் மகத்துவத்தையும் கனத்தையும் மகிமையும் இதை கொடுக்கறது யாரு? கர்த்தர். நல்லா கவனிங்க, இதுங்க தான் நீங்கள் மிஸ் பண்ணுறது. Why we take our attention away from God is we don't know who he is.
He is the ruler. He gives you everything. நம்மளுக்கு உடனே நம்ம பிரச்சனைன்னு சொன்னோன்னா ஓன்னு அழுவோம். அழுகிறது மட்டும் இல்லாமல் நம்ம சோர்ஸ் எங்கே போவோம்? ஓடி போவோம். நாலு பேர்கிட்ட போய் சொல்லுவோம், எனக்கு இது பிரச்சனை இருக்குது, இங்கே பிரச்சனை, இங்கே பிரச்சனை இருக்குது. ஆனால் தேவனாகி கர்த்தரத்தில் போக மாட்டோம். அங்கேருந்தான் சொல்யூஷன் வருது. ஒரு பாட்டு பாடுவோம், பரத்திலிருந்து ஜெயம் வரும். அங்கே போக மாட்டோம். ஏனென்றால் we don't realize the seriousness of God. கடவுள் யாருன்னே தெரியாது. ரெண்டாவது அவரால் என்னென்ன செய்ய முடியும்னு தெரியாது. அப்புறம் அவர் மேலே விசுவாசம் எப்படி வைப்பது எப்படி? That's the reason we fail. இங்கே என்ன போட்டிருக்கு? அவங்க அப்பாவுக்கு, that is இவனுக்கு பையனுக்கு தெரியல, அவங்க அப்பாவுக்கு யார் அதிகம். அவங்க அவன் நினச்சிட்டு இருக்கிறான், அவங்க அப்பாவே கூப்பிட்டு கத்தி சண்டை போட்டு ராஜ்யத்தெல்லாம் பிடிச்சிட்டாரு. இல்லை இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. தேவனாகிய கர்த்தர் அவங்க அப்பாவை தெரிந்து கொண்டு அந்த ராஜ்யத்தை பாரத்தை அவங்க கையில் கொடுத்து, இந்தாப்பா நான் உனக்கு கொடுக்குறேன், வச்சுக்கோ, அங்கே உனக்கு ராஜ்யத்தை கொடுக்குறேன், மகத்துவத்தை கொடுக்குறேன், கனத்தை கொடுக்குறேன், மகிமையும் கொடுக்குறேன். All things I am giving it to you. So உங்களுக்கு வே உங்களுக்கும் இது வேணுமா? உங்கள் இப்போ இப்போ ராஜ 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 பதவியெல்லாம் யாரும் கொடுக்க மாட்டார். இப்போ நம்மளுக்கு வந்து என்ன இது பண்ணுறாங்க, என்னென்ன வேணுமோ, இப்போ நம்மளுக்கு மகத்துவம் வேணுமா, கனம் வேணுமா, மகிமை வேணுமா, யார்கிட்ட வேணும், யார்கிட்ட கேட்கணும்? தேவனாகிய கர்த்தர்கிட்ட கேட்கணும்.